உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் இந்தியன் இரண்டு. இப்படத்தை ஷங்கர் இயக்க லைக்கா நிறுவனம் தயாரித்துள்ளது. பெரிதும் எதிர்பார்க்கப்படும் இப்படம் ஜூலை மாதம் பிரமாண்டமாக வெளியாகிறது. இப்படத்திற்கான இசை வெளியீட்டு விழா நேற்று மாலை பிரமாண்டமான முறையில் நடைபெற்றது. சிம்பு, லோகேஷ் கனகராஜ், நெல்சன் உள்ளிட்ட பல திரையுலக நட்சத்திரங்கள் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருந்தனர். இசை வெளியீட்டு விழா மேடையில் தனது உரையை முடித்தபின் கமலிடம் சில கேள்விகளை தொகுப்பாளராக இருந்த நடிகர் சிவா கேட்டார். அதில், இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் கோடிக்கணக்கான மக்களுக்கு இந்தியன் தாத்தா என்ன சொல்ல விரும்புகிறார் என கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு கமல்ஹாசன் அவர்கள், என் மகள் ஸ்ருதிஹாசன் மனசு வைத்திருந்தால் நான் இப்பவே தாத்தா தான் என மகள் திருமணம் குறித்து பேசியிருந்தார். இதற்கு மேடைக்கு கீழே அமர்ந்திருந்த ஸ்ருதிஹாசன் வேண்டவே வேண்டாம் என்பது போல் தலை அசைத்து கொண்டிருந்தார்.
Favourite actor?
I think my dad, <laughs> but uh,
Always.
எங்க தப்பு நடந்தாலும் கண்டிப்பா நான் வருவேன். இந்தியனுக்கு சாவே கிடையாது. வணக்கம் இந்தியா. Indian is back.